ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர்லேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊட்டத்தூர் சுத்தரத்தினேஸ்வரர் ஆலயத்தில் தாங்க இருக்கோம். இங்கே என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் உள்ள சுமார் 8 அடி உயரமுள்ள நடராஜர் சிலை மிகவும் அபூர்வமான பஞ்சநதன கல்லால் ஆனதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசியாவிலேயே இது போன்ற ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட பெரிய நடராஜர் சிலை வேறு எங்கேயும் இல்லைங்க. இங்கே சிறுநீரக பிரச்சனைகள் உள்ளவங்க 48 துண்டங்களாக்கப்பட்ட வெட்டிவேர் மாலையை நடராஜருக்கு சார்த்தி அர்ச்சனை செய்து அபிஷேக தீர்த்தத்தையும் வெட்டிவேர் ஊற வைத்ததையும் 48 நாட்கள் பருகினால் நோய் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பிரம்ம தீர்த்தம்னு ஒன்று இருக்குங்க. பிரம்மன் தனது சாபம் நீங்க இத்தலத்து இறைவனை வழிபட்டு உலக புண்ணிய நதிகளின் நீரை இங்கு கொண்டு வந்து தீர்த்தத்தை உருவாக்கியதாக வரலாறு சொல்லுதுங்க. இந்த தீர்த்தம் வற்றாதது என்றும் சொல்லப்படுதுங்க. இந்த தீர்த்தத்தை தெளித்து கொண்டால் நோய்கள் நீங்கும் என்றும் சொல்லப்படுதுங்க. மூலவர் சுத்த ரத்தினேஸ்வரர் தூய மாணிக்கம் போன்றவர் சுயம்புலிங்கமாக எழுந்தருளியுள்ளார். இங்கே ராஜராஜ சோழன் காலத்தில் புதர்களை அகற்றும் போது மண்வெட்டியால் வெட்டப்பட்ட தழும்பு லிங்கத்தின் தலையில் இன்னும் காணப்படுதுங்க. இந்த தழும்பை கொண்ட லிங்க திருமேனி ஒளிபடா திருமேனி எனவும் அழைக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் தமிழ் மாதம் மாசி மாதம் 12, 13, 14 ஆகிய 3 தேதிகளிலும் சூரியனின் ஒளிக்கதிர்கள் கருவறையில் உள்ள மூலவர் லிங்கத்தின் மீது நேரடியாக விழுவதும் ஒரு சிறப்பு அம்சமாக இருக்குங்க. இந்த கோயில் கிபி 7ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பழமை வாய்ந்த கோயிலாக இருக்குங்க. பிற்காலத்தில் முதலாம் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ராஜாதிராஜ சோழன் போன்ற மன்னர்கள் திருப்பணிகள் செய்துள்ளதாக சொல்லப்படுதுங்க. இது அப்பர் பெருமானால் பாடல் பெற்ற தேவார வைப்பு தலமாகவும் விளங்குதுங்க. இந்த கோயில் 1000 ஆண்டுகளுக்கு மேல் மிகவும் பழமை வாய்ந்த கோயிலாக உள்ளதுங்க. இங்கே காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் செய்யப்பட்டு வருதுங்க. அகத்தியர் இந்த தலத்துக்கு வந்து அகத்தியர் விஜயம் என்னும் பாடலில் ஒரு முறை இந்த தலத்திற்கு வந்து பிரதோஷ வழிபாடு செய்தால் கோடி புண்ணியம் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த கோயிலில் உள்ள கொடிமரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா 25 திதிகள், 12 ராசி, 9 நவகிரகங்கள் கொண்ட சக்கரம் போன்ற அமைப்பு இங்கே அமைந்துள்ளதுங்க. இந்த மாதிரி அமைப்பு உள்ள சக்கரத்துக்கு கீழே நம்ம நின்று வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்குங்க. அது மட்டும் இல்லாமல் பித்திரு சாபம், பித்திரு தோஷம் இதெல்லாம் நம்மை விட்டு நீங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.